அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் எங்கன்னா திருப்புலிவனம் சார். ஆமாம் சார், உத்திரமேரூர் பக்கத்தில் இருக்கிற திருப்புலிவனத்துலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் சார் இந்த சைட்டு. ஓகேங்களா? தார் ரோட்லேருந்து லேஅவுட்லேருந்து ஒரு 5 சென்ட் ஃப்ளாட் வாங்கியிருக்காங்க. அப்படியே டேரெக்டாக அவங்க சைட்டில் போய் நிற்கிது அந்த 5 சென்ட்டும். ப்ராப்பரான வழி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரம் இருக்குது. 2 ஏக்கர் 40 சென்ட்டு சார். ஆமாம் சார், 2 ஏக்கர் 40 சென்ட்டு. கிணறு இருக்குது, ஆனால் கிணறு தரம் இல்லை, ஏன்னா கிணறு துண்டு போயிட்டுருக்கு. இடம் வந்து அருமையாக இருக்கும் சார். ரெட் சாயில் மண் தான். வீடுங்களுக்கு பக்கத்தில் தான் சார் சைட் இருக்குது. தாம்பரம் இங்கேருந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக 58 கிலோமீட்டர் வருது. செங்கல்பட்டு 35, உத்திரமேரூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வரும் சார். ஆமாம் சார், ஐடியா மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட்டு போகிறோம். சைட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட். இதோட விலை வந்து ஒரு சென்ட் 35,000 பேசலாம்னு சொல்லியிருக்காங்க சார். நெகோஷியபிள்.